ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் உரைநடையில் அமைந்த இலக்கண நூல்களிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Online class, video class, PDF, print material, online test கிடைக்கும். வாங்க படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க வீடியோ.
தமிழ் மொழி தனி மொழி என்னும் உண்மையை முதலில் நிலைநாட்டியவர் கால்டுவெல். தமிழ் மொழி தனிமொழி என்னும் உண்மையை முதல்ல நிலைநாட்டியவர் கால்டுவெல். கால்டுவெல்லை பின்பற்றியே தனித்தமிழ் இயக்கமாக்கி வளர்க்கலானவர்கள் பரிதிமாற் கலைஞர், மறைமலையடிகள், தேவநேய பாவாணர். கால்டுவெல்லை பின்பற்றிய தனித்தமிழ் இயக்கமாக்கி வளர்க்கலானவர்கள் பரிதிமாற் கலைஞர், மறைமலையடிகள், தேவநேய பாவாணர். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கண நூலின் முதற் பதிப்பு வெளிவந்தது 1856இல். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கண நூலின் முதற் பதிப்பு வெளிவந்தது 1856இல். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கணம் இரண்டாம் பதிப்பு வெளிவந்தது 1875இல். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கணம் இரண்டாம் பதிப்பு வெளிவந்தது 1875இல். உரைநடையில் இலக்கணமும் பாடல் எடுத்துக்காட்டுமாக அமைந்த நூல் விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். உரைநடையில் இலக்கணமும் பாடல் எடுத்துக்காட்டுமாக அமைந்த நூல் விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். பொருளணிகள் நூலை காட்டுவது விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். பொருளணிகள் நூலை காட்டுவது விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். பொருளணிகள் நூலை காட்டுவது எதுன்னா விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். சொல்லணி பொருளணி போல் பெரும் பயனுடையது அண்மையால் கூறாமை குறிப்பவர் விசாக பெருமாளையர். சொல்லணி பொருளணி போல் பெரும் பயனுடையது அண்மையால் கூறாமை குறிப்பவர் விசாக பெருமாளையர். 1828இல் இலக்கண விளக்க சுருக்க வினாவிடையின் பகுதியாக அமைந்து வெளிவந்தது விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். 1828இல் இலக்கண விளக்க சுருக்க வினாவிடையின் பகுதியாக அமைந்து வெளிவந்தது விசாக பெருமாளையர் அணி இலக்கணம். சேர்வையணி கலவையணி என்பவற்றை எடுத்துக்காட்டுடன் விளக்குபவர் விசாக பெருமாளையர். சேர்வையணி கலவையணி என்பவற்றை எடுத்துக்காட்டுடன் விளக்குபவர் விசாக பெருமாளையர். வடமொழி சொற்கள் தமிழில் வழங்கும் முறை குறித்து எழுதப்பட்டதொரு நூல் இலக்கண சந்திரிகை. வடமொழி சொற்கள் தமிழில் வழங்கும் முறை குறித்து எழுதப்பட்டதொரு நூல் இலக்கண சந்திரிகை. இருமொழி புலமை வாய்ந்தவர் சுன்னாகம் குமாரசாமி புலவர். இருமொழி புலமை வாய்ந்தவர் சுன்னாகம் குமாரசாமி புலவர். சுன்னாகம் குமாரசாமி புலவர் எழுதியது இலக்கண சந்திரிகை. சுன்னாகம் குமாரசாமி புலவர் எழுதியது இலக்கண சந்திரிகை. எழுத்தொருபாடு, உபசருக்க கூறுபாடு, இடைச்சொற் கூறுபாடு, தத்திதாந்த பாகுபாடு, பெயர்ச்சொற் பாகுபாடு, வினைச்சொற் பாகுபாடு, உரிச்சொற் பாகுபாடு முதலிய பகுதிகளை உடையது இலக்கண சந்திரிகை.
எழுத்தொருபாடு, உபசருக்க கூறுபாடு, இடைச்சொற் கூறுபாடு, தத்திதாந்த பாகுபாடு, பெயர்ச்சொற் பாகுபாடு, வினைச்சொற் பாகுபாடு, அதாவது உரிச்சொற் பாகுபாடு முதலிய பகுதிகளை உடையது இலக்கணச் சந்திரிகை. அட்டாவதானம் கல்யாண சுந்தர யதீந்திரரால் இயற்றப்பட்ட நூல் செய்யுள் இலக்கணம். அட்டாவதானம் கல்யாண சுந்தர யதீந்திரரால் இயற்றப்பட்ட நூல் செய்யுள் இலக்கணம். செய்யுள் இலக்கணம் முதற் பதிப்பு வெளிவந்தது 1893. செய்யுள் இலக்கணம் முதற் பதிப்பு வெளிவந்தது 1893. உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களில் யாப்பிலக்கணத்தை உரைநடையில் எடுத்துக்காட்டுகளுடன் கூறுவது செய்யுள் இலக்கணம். உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களில் யாப்பிலக்கணத்தை உரைநடையில் எடுத்துக்காட்டுகளுடன் கூறுவது செய்யுள் இலக்கணம். யாப்பு நூல்கள் காட்டாத பல எடுத்துக்காட்டுகளை புதியதாக காட்டுவது செய்யுள் இலக்கணம். யாப்பு நூல்கள் காட்டாத பல எடுத்துக்காட்டுகளை புதியதாக காட்டுவது செய்யுள் இலக்கணம். சூரிய நாராயண சாஸ்திரியார் இயற்றிய உரைநடை இலக்கண நூல் சித்திரகவி விளக்கம். சூரிய நாராயண சாஸ்திரியார் இயற்றிய உரைநடை இலக்கண நூல் சித்திரகவி விளக்கம். தண்டி அலங்காரத்தின் சித்திரகவிகள் வகையை மாணவர்கள் எளிதில் கற்குமாறு விளக்கம், உரை, எடுத்துக்காட்டு, படம் என செய்யப்பட்டது தான் சித்திரகவி விளக்கம். தண்டி அலங்காரத்தின் சித்திரகவிகள் வகையை மாணவர்கள் எளிதில் கற்குமாறு விளக்கம், உரை, எடுத்துக்காட்டு, படம் என செய்யப்பட்டது தான் சித்திரகவி விளக்கம். சித்திரகவி விளக்கம் முதற் பதிப்பு வெளிவந்தது 1898. 1939இல் ஆசிரியரின் மைந்தரால் பின்னர் பதிப்பிக்கப்பட்டது தான் சித்திரகவி விளக்கம். 1939இல் ஆசிரியரின் மைந்தரால் பின்னர் பதிப்பிக்கப்பட்டது சித்திரகவி விளக்கம். ஐந்து இலக்கணங்களையும் உரைநடையில் கூறும் நூல் பஞ்சலட்சணம். ஐந்து இலக்கணங்களையும் உரைநடையில் கூறக்கூடிய நூல் பஞ்சலட்சணம். 1903இல் சுருக்க நூலாக வெளிவந்தது. 1918இல் அதே பஞ்சலட்சணம் பெருக்க நூலாக வெளிவந்துச்சு. 1903இல் சுருக்க நூலாக வெளிவந்தது பஞ்சலட்சணம். அதே 1918இல் இந்த பஞ்சலட்சணம் பெருக்க நூலாக வெளிவந்துச்சு. நச்சினார்க்கினியரால் பெரும்பொருள் என சுட்டப்பெறும் நூல் பெரும்பொருள் விளக்கம். நச்சினார்க்கினியரால் பெரும்பொருள் என சுட்டப்பெறும் நூல் பெரும்பொருள் விளக்கம். பெரும்பொருள் விளக்கமே என அறிய உதவியது புறத்திரட்டு. பெரும்பொருள் விளக்கமே என அறிய உதவியது புறத்திரட்டு. பெரும்பொருள் விளக்கத்தைச் சேர்ந்த பாடல்கள் 39 கிடைக்கப் பெறுவது புறத்திரட்டில். பெரும்பொருள் விளக்கத்தைச் சேர்ந்த பாடல்கள் 39 கிடைக்கப் பெறுவது புறத்திரட்டில். பெரும்பொருள் விளக்க பாடல்கள் அனைத்தும் வெண்பாவில் அமைந்துள்ளன. பெரும்பொருள் விளக்க பாடல்கள் அனைத்தும் வெண்பாவில் அமைந்துள்ளன.
தொன்னூலின் குறிப்பு விளக்கம் புதிய இலக்கணம். தொன்னூலினுடைய குறிப்பு விளக்கம் என்னன்னு கேட்டால் அது புதிய இலக்கணம். புதிய இலக்கணம் என்பது அதன் குறிப்பு விளக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய இலக்கணம் என்பது அதன் குறிப்பு விளக்கம்னு கூட சொல்லலாம். எழுத்து படலம், சொற்படலம், இலக்கிய படலம் என 30 படலங்களை உடையது தொன்னூல். எழுத்து படலம், சொற்படலம், இலக்கிய படலம் என 30 படலங்களை உடையது தொன்னூல். தொன்னூலுக்கு நூற்பாவும் உரை விளக்கமும் கண்டவர் பாலசுந்தரனார். தொன்னூலுக்கு நூற்பாவும் உரை விளக்கமும் கண்டவர் பாலசுந்தரனார். தொன்னூல் விளக்கத்தில் எழுத்து படலம் 343 நூற்பாக்களையும், சொற்படலம் 307 நூற்பாக்களையும், இலக்கிய படலம் 739 நூற்பாக்களையும் கொண்டு இருக்குது. தொன்னூல் விளக்கத்தில் எழுத்து படலம் 343 நூற்பாக்களையும், சொற்படலம் 307 நூற்பாக்களையும், இலக்கிய படலம் 739 நூற்பாக்களையும் கொண்டு இருக்குது. ஆனால் இதே தொன்னூல் விளக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மொத்த நூற்பாக்கள் எவ்வளோன்னு கேட்டால் 1389, 1389. ஆயுதம் என்பதற்கு முப்பாற்புள்ளி என்பது தொன்னூல். இது ஆசிரியர் தரக்கூடிய பொருள். ஆயுதம் என்பதற்கு முப்பாற்புள்ளி என்பது தொன்னூல். இது ஆசிரியர் தரும் பொருள். கவியோகி சுத்தானந்த பாரதியார் இயற்றிய நூல் இனிய தமிழ் இலக்கணம். கவியோகி சுத்தானந்த பாரதியார் இயற்றிய நூல் இனிய தமிழ் இலக்கணம். இனிய தமிழ் இலக்கணத்திற்கு உரை எழுதியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். ஆசிரியரே என்ன செஞ்சுக்கிட்டாரு? உரை எழுதிக்கிட்டார். இனிய தமிழ் இலக்கணத்திற்கு உரை எழுதியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். ஆசிரியரே என்ன செஞ்சுக்கிட்டார்? உரை எழுதிக்கிட்டார். இனிய தமிழ் இலக்கணம் முதற் பதிப்பு வெளிவந்தது 1964. இனிய தமிழ் இலக்கணம் முதற் பதிப்பு வெளிவந்தது 1964. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், சொற்றொடர் இலக்கணம் என முப்பகுதிகளை உடையது தான் இனிய தமிழ் இலக்கணம். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், சொற்றொடர் இலக்கணம் என முப்பகுதிகளை உடையது தான் இனிய தமிழ் இலக்கணம். நிறைவில் கடிதம் எழுதுதல் பகுதியும் காணப்படுவது இனிய தமிழ் இலக்கண பகுதியில். நிறைவில் கடிதம் எழுதுதல் பகுதியும் காணப்படுவது இனிய தமிழ் இலக்கணம் பகுதியில். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் உரைநடையில் அமைந்த இலக்கண நூல்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த 1500 ரூபா கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அருமையான வாய்ப்பு. காலங்கடத்தி வந்தீங்கன்னா படிக்க முடியாது. வந்துட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டுங்கிறத விட டெக்ஸ்ட்டு புக்கை நல்ல தரவாக ஒரு தடவை பாடம் நடத்த கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீட் பண்ணி நல்லா படிச்சிங்கன்னா 100% வெற்றி உறுதி.